எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை பார்த்து யாராவது உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்காங்கன்னு வைங்க, நீங்கள் பெரிய பணக்காரரா அப்படின்னு கேட்டால், ஆமா நான் பணக்காரர் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்க. சரியா? நான் ஏழை, நான் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லவே கூடாது. சரியா? நான் என்கிட்ட யாராவது வந்து கேட்கல, ஆனால் என்னைய பார்த்தாலே எல்லாருக்கும் தெரியும் நான் பெரிய பணக்காரி அப்படின்னு நினச்சிக்குவாங்க. அது முகக்கலையா இல்லை என்ன என்ன எதனால என்னன்னு தெரியல, ஆனால் நினச்சிக்குவாங்க. ஆனாலும் நம்ம ஆண்டவருக்குள்ள நம்ம பணக்காரி தான். சரியா? உலக பிரகாரமான பணம் இருக்கோ இல்லையோ, நம்ம வந்து எங்கே எப்படி நம்மளுடைய மதிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த கதை மூலமாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த நாள் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் ஒரு ஆஃபீஸ் இருந்தது. அந்த ஆஃபீஸில் வந்து நிறைய பேர் ஒர்க் பண்ணாங்க. திடீர்னு அந்த ஆஃபீஸில் என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னால், வேலை செஞ்சிகிட்டு இருக்கவங்கள ஒரு ரெண்டு பேர் பாத்ரூம் போனாங்க. பாத்ரூம் போ போயிட்டு திருப்பி அவங்க வரவே இல்லை. என்ன ஆச்சு அப்படின்னா, உள்ளே வந்து அந்த பாத்ரூமில் உள்ளே ஏதோ கரண்ட் ஒயரு கட்டாகி இருந்திருக்கு. கரண்டு ஷாக் அடித்து உள்ளேயே இறந்து போயிட்டாங்க. வெளியில் தெரியவே இல்லை. அவங்கள யாரும் தேடவே இல்லை. நிறைய ஒர்க்கர்ஸ் இருக்கிறதுனால அந்த ரெண்டு பேரை தேடவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த இதில் வேலை செய்கிற பியூனு அவன் உள்ளே போயிருக்கான். அவனும் அதே மாதிரி அடிபட்டு அவனும் இறந்து போயிட்டான். அவனையும் யாரும் தேடவே இல்லை. திருப்பி மறுபடியும் இன்னொருத்தர் ஒருத்தர் போயிருக்காரு. அவரும் போய் உள்ளே போய் இறந்து போயிட்டாரு. அவனையும் யாரும் தேடவே இல்லை. பதினோரு மணிக்கு அந்த க அந்த ஆஃபீஸ்க்கு வந்து ஒருத்தர் டீ குடிக்க டீ கொடுக்க வருவானாம், ஒரு சின்ன பையன். அந்த பையன் உள்ளே போயிருக்கான். உள்ளே போயிட்டு அவனும் பாத்ரூம் போகணுன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு வந்திருக்கான். வந்துட்டு டீயை வந்து எடுத்து பாத்ரூம் போயிட்டு வந்து டீ அதில் இருக்கும், அதை எடுத்து கொடுக்கலாம் எல்லாருக்கும்னு வண்டியில் போய் எடுத்து கொடுப்பான் போல். அவன் அவசரமாக பாத்ரூம் வருதுன்னு போயிருக்கான். போயிட்டு அவன் வெளியே வரவே இல்லை. டீ அப்படியே இருக்குது வண்டியில். அப்பந்தான் எல்லாரும் தேடி இருக்காங்க, என்னடா டீ கொடுத்த வர்ற பையனை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு. மேனேஜரை தேடலை, அங்கே உள்ள பியூனை தேடலை, இன்னொருத்தர் வேலை செய்கிறவர் அவரும் இறந்து போயிருக்காரு, அவரையும் தேடலை. இந்த டீ கொடுக்குற பையனை காணும்னு தான் பதினோரு மணி ஆனோடனே தான் இவங்க என்னடா டீ கொடுக்குற பையனை காணுமே அப்படின்னு சொல்லி வெளியே வந்து பார்த்துருக்காங்க. வண்டி இருந்திருக்கு. இந்த வண்டியில் காஃபி டீ எல்லாம் இருக்குது, ஆளை காணும். அதுக்கப்புறம் தான் கேமராவை பார்த்து என்னடா இந்த பையன் எங்கே போனான், வந்தவனை காணுமேன்னு சொல்ல பாத்ரூம்குள்ளே போன மாதிரி கேமராவில் காமிக்க, அப்புறம் பாத்ரூமை போய் திறந்து பார்த்தா எல்லாம் செத்து கிடக்கு. ஒன்றும் இல்லை, நாலு பேர் இவனோட சேர்த்து நாலு பேர் இறந்து போய் கிடக்காங்க. நாலு இவன் ஒன்று சேர்த்தா அஞ்சு பேர் இறந்து போய் கிடக்காங்க. அப்போ இந்த நேரம் வரைக்கும் தேடாத ஒருத்தனை தேடுறாங்க அப்படின்னா அவன் தாங்க பணக்காரன். இந்த அஞ்சு பேர் நாலு பேர் இறந்தவன் கிடையாது பணக்காரன். இந்த டீ கடைக்காரன், டீ விற்கிற பையன்தான் பணக்காரன். ஏன்னா இந்த பியூனு இருந்திருக்கான், பியூனை யாரும் தேடலை, அந்த வேலை செய்கிறவனையும் தேடலை, அங்கே உள்ள வேலை பார்க்குறவன் எல்லாம் யார் அந்த இறந்து போன நாலு வரையும் தேடாம இவனை தேடுறாங்க அப்படின்னா இவன் தான் பணக்காரன். அதே போலதான் வாழ்க்கையில நம்ம ஒரு இடத்துக்கு போகலை அப்படின்னா, ஆ இவ வரல, ஐயோயோ இவ வரலையா, ஒண்ணுமே இல்லை, ஐயோ நல்லா கலகலன்னு இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தேடுவாங்க. என்ன என்னை பொறுத்தவரையில நான் ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டேன் அப்படின்னா எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. அந்த நான் அந்த ஃபங்க்ஷன் வரல அப்படின்னா எல்லாருமே ஐயோ சுட்டி வரலையே வரலையே அப்படின்னு சொல்லி துக்கப்படுவாங்க. அந்த அளவில் நான் பணக்காரி தான். நானே என்ன சொல்லிக்கிறேன், நான் பணக்காரி தான். ஏன்னா அந்த இடத்துல அதே மாதிரி என்னுடைய கதை ஒரு நாள் வரல அப்படின்னாலும் நிறைய ஃபோன் இப்போ வருது, என்னம்மா என்னாச்சு கதை வரலையே அப்படின்னு. அப்போ நான் பணக்காரி தான். ஏன்னா நம்ம படைத்தது யாரு? ஏசப்பா. அவர் யாரு? ஐஸ்வர்ய சம்பந்தர்னு ஏசப்பாக்கு பேர். அவருடைய பிள்ளைகள் தானே நம்ம. அப்போ நம்ம அவருடைய பிள்ளைகளா இருந்து நம்ம பணக்காரி தானே, நம்மளும் பணக்காரி. சரியா? அதனால யாரும் நம்மள என்ன பணக்காரியா, நீங்க ஏழையா, நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா அப்படிலாம் கேட்டா கிறிஸ்துவுக்குள்ள நாங்க பணக்காரர் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரியா? அதனால நம்மளை வந்து எந்தெந்த இடத்துலலாம் இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா அவ எதுக்கு, அவ அவ வந்தாலும் வேஸ்ட்டு தான் அப்படின்னு நினைக்கிற இடத்துல நம்ம தோல்வி தான். ஆனால் அந்த இடத்துல நம்ம வரல அப்படின்னா நம்மளை நினைக்கிறாங்கன்னு சொன்னா நம்ம கர்த்தருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். நம்மளை ஆண்டவர் எல்லா இடத்துலையும் மேன்மைப்படுத்தி வைத்திருக்கார். நம்ம வந்து எந்த இடத்துலையும் வெக்கப்படுத்த விடலை, அப்படித்தானே? அப்ப நம்ம வந்து பணக்காரங்க தான். இந்த பையனை காணும்னு தான் தேடினாங்க. ஏன்னா அந்த பையனை டீ குடிக்க எல்லாரும் தேடிவாங்க, அவனை காணும்னு தான் நாலு உயிர் போயிட்டே அப்படின்னு டக டக டக்குன்னு அங்கே எல்லாம் உடனே அதுக்கேற்ற நடவடிக்கைகளை செஞ்சாங்க. இல்லைன்னா உயிர் போயிட்டே தான் இருந்திருக்கும். அந்த டீ குடிக்கிற பையன் வரல, அவன் டீ கொண்டு வரலன்னு தான் அங்கே போய் பார்த்துருக்காங்க, தப்பை திருத்திக்கிட்டாங்க. அதே போல தான் நம்ம ஒரு இடத்துல இல்லை அப்படின்னா நம்மளை தேடுறாங்க, ஐயோ இவன் இல்லையே, இவன் இன்னைக்கு வரலையே. ஒரு காய்காரனாக இருக்கட்டும், ஒரு பழக்காரனாக இருக்கட்டும், எத்தனையோ காய்காரன் போவான், எத்தனையோ பழம் போவான். ஒருத்தனை தேடுறோம் அப்படின்னா அவனுக்குரிய இது அந்த இடத்துல அவன் பெரிய ஆளா அப்படின்னா பெரிய ஆள் கிடையாது. அவன் வந்து நல்ல நேர்மை, நல்ல ஒரு குணம் அவன்கிட்ட இருக்கிறத, ஒரு நல்ல நேர்மையாக இருந்திருப்பான். அதனால தான் அவனை தேடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரை விட அவன் தான் பணக்காரன். அதே போல தான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்மளை நம்மளே நினச்சி பார்த்துக்கணும். நம்ம இந்த இடத்துல நம்ம எல்லார்ட்டையும் எப்படி இருக்கோம், நம்ம எப்படி வாழ்கிறோம், சுத்து பத்து இடத்துல நம்ம எப்படி இருக்கோம். இப்போ நான் வந்து ஊரில் இருந்தேன். ஊரில் இருந்துட்டு நான் காணும் அப்படின்னா அந்த தெருவுக்கே ஒரு மாதிரி இருக்கான். அதுக்கு இந்த பெருமைன்ட்டு சொல்லலை, அது எதனால அப்படின்னா நான் ரொம்ப கத்துவேங்க. ஏன்னா எங்கள் ஜெபின், டெரின், ஜோயின்னு மூணு குறும்புக்கார பசங்க. ஏழை ஏழைன்னு கத்துவேன். அந்த கத்து சத்தம் நிற்கலை, இது கேட்கலன்னொடனே என்னைய காணும்னு தேடுறாங்க. அதில் நான் பணக்காரன்னு சொல்ல முடியாது, அது என்னைய தேடுறாங்க. அது வரைக்கும் ஒரு பாசம், என்னடா அந்த பியூலாக்கா காணுமே அப்படின்னு. அங்கே எல்லோரும் பியூலான்னு தான் சொல்லுவாங்க, ஊரில் எல்லோரும் பியூலாக்கா காணும்னு தேடுறாங்க. ஒன்று. இன்னொன்று, இங்கே இப்போது சென்னையில் வந்து நான் இல்லை அப்படின்னா வீடுன்னு ரொம்ப அமைதியாக இருக்கேன். நான் ஏன்னா நான் வந்து பக்கத்தில் கீழே எல்லாத்தையும் நல்லா பேசுவேன், அமைதியாக இருக்குங்காங்க. அப்போ நம்மளை தேடுற இது இருக்குது, தேடுறவங்க இருக்காங்க அப்படிங்கும்போது ரொம்ப நன்றி நன்றி சொல்கிற கடமை ஆண்டவருக்கு. நம்மளையே ஆண்டவர் ஒரு இடத்துல கனப்படுத்தி இருக்கார் அப்படிங்கிறதுக்காக நன்றி. அப்போ நம்ம தான் பணக்காரர் அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும். நம்ம நினச்சிக்கிடணும் இல்லை, அது வந்து நம்மளை வந்து ஆண்டவர் வெக்கப்படுத்தலை, மற்றவங்க முன்னால் நம்மளை கௌரவப்படுத்தி இருக்கார் ஏசப்பா. அதனால ஒவ்வொருத்தரும் அவங்கள அவங்களுடைய கேரக்டர் அவங்க அவங்களுக்கு தெரியும். நீங்களே இந்த நாளில் உங்களை உங்களை நினச்சி பார்த்துக்கோங்க, சரியா? நம்ம வரலன்னா யாரும் எதுவும் நினைக்காம, நம்ம வர நம்மளை எப்படி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே உங்களை உங்களை சோதித்து பார்த்துக்கோங்க. Okay, bye.